என்னதான் குறை குற்றம் சொன்னாலும் கிண்டல் அடித்தாலும் அடிக்கடி சூழ்நிலையையும் சந்தர்ப்பத்தையும் புரிந்து கொண்டு அடிக்கடி மிக தெளிவான முடிவுகள் மத்திய அரசு எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறது. அதன் எதிரொலி பல நேரங்களிலும் செயலளவில் முன்னேற்றத்தை நமக்கு தருகிறது என்பது மறுப்பதற்கில்லை. தற்போது கூட இந்தியா DFC என்ற டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடோர் என்ற புதிய திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. பிரத்யேக சரக்கு போக்குவரத்து பாதையான இந்த திட்டம் ஆங்காங்கே பல இடங்களிலும் நிறைவு பெற்று வருவதும் நிறைவு பெற்ற இடங்களில் செயல்பாட்டிற்கு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பிறகு முழுவதும் ஒன்றாக இணைக்கப்படும் என்றும் கூறுகிறார்கள். நிறைவு பெற்ற பகுதிகளில் ரயில்வேக்கு வருவாய் ஈட்டி கொடுப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆஸ்திரேலியன் யூனிவர்சிட்டியின் நியூ சவுத் பேஸ் ஸ்டடி மூலம் இந்த DFC thittam இந்தியாவின் பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் வளர்க்க உதவும் என்றும் கூறுகிறார்கள். இந்திய சரக்கு போக்குவரத்தில் செலவை இது வெகுவாக குறைக்கும் என்று கூறும் அதே நேரம் இந்திய ரயில்வேயின் வருமானத்தை பன்மடங்கு கூட்டும் என்றும் கூறப்படுகிறது. இந்தியாவின் காமடிட்டி பிரைஸை 0.5% குறைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதன்படி பார்த்தால் 2018 2023 வரையிலான காலகட்டத்தில் ரயில்வேயின் வருவாய் 2.94% இது அதிகரித்திருக்கிறது. அதன் வழி இந்தியாவின் GDPயில் 16,000 கோடி கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது இந்த திட்டம். இந்த வளர்ச்சி பற்றியும் இதன் பயன் பற்றியும் இத்திட்டம் நமக்கு எந்த வகையில் சாதாரணக்காரனுக்கு பயன்பட போகிறது என்பது பற்றியும் இதன் எதிர்காலம் என்ன என்பது பற்றியும் இது தேவைதானா என்பது பற்றியும் நாம் இப்போது விரிவாக பார்க்க போகிறோம். வாருங்கள். தற்போது நமது ரயில்வேயில் மத்திய அரசு கொண்டு வந்த இந்த புதிய திட்டமான DFC thittam மூலம் நாட்டின் 13% சரக்கு போக்குவரத்து மட்டுமே இந்த திட்டத்தின் மூலம் ரயில்வேயில் நடப்பதாகவும் கூறப்படுகிறது. இது 20, 30 என அதிகரித்து குறைந்தது 50% என்று ஆனால்தான் கணிசமான ஒரு வருவாயை ரயில்வே துறையும் நாடும் பார்க்க முடியும் என்றும் கருதுகிறார்கள். இந்த DFC என்ற திட்டத்தை ரயில்வேயின் ஆபரணம் என்று வர்ணிக்கும் அளவு மிக சிறப்புடைய திட்டமாக கூறுகிறார்கள். இந்த திட்டம் முழுமையடையும் போது நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் சரக்கு போக்குவரத்து என்பது மிக சுமூகமானதாகவும் எளிதானதாகவும் மாறிவிடும் என்றும் கூறுகிறார்கள். இதன் வெற்றியை பார்த்துக் கொண்டுதான் புது கோரிடோர் உருவாக்கும் திட்டமும் பேச்சுவார்த்தையும் அல்லது கலந்துரையாடலும் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது மத்திய அரசிடம். இந்திய அரசு மேலும் 3 டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடோர் உருவாக்க திட்டமிடுவதாகவும் செய்திகள் சொல்கின்றன. எப்போது ஒரு நாட்டின் சரக்கு போக்குவரத்து எளிதாகிறதோ, காலவிரயமும் தடைகளும் தவிர்க்கப்படுகிறதோ, அங்கு குறைந்த செலவில் நாட்டின் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் பொருட்களை கொண்டு சேர்க்க முடியும். அதனால் பொருட்களின் விலையும் குறைவாக அமையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நமது நாடு சுதந்திரமடைந்த காலகட்டத்தில் 85% போக்குவரத்துகள் ரயில்வே மூலம்தான் நடைபெற்றன. 15% போக்குவரத்துகள் மட்டுமே சாலை வழி போக்குவரத்தாக இருந்தன. அதுவும் உள்ளூர் லோக்கல் போக்குவரத்துகள். காலமாற்றத்திற்கும் மக்கள் பெருக்கத்திற்கும் ஏற்ப ரயில்வே துறையிலும் சாலை போக்குவரத்திலும் மாற்றங்கள் வந்தனவா, வளர்ச்சி ஏற்பட்டனவா, இவற்றின் பங்களிப்பு என்ன என்று நமக்கு பார்த்தோமானால் இன்று ரயில்வேயின் போக்குவரத்து பங்களிப்பு நாட்டிற்கு 85% 30% குறைந்திருக்கிறது. அதே சமயம் சாலை போக்குவரத்தின் பங்களிப்பு கிட்டத்தட்ட 60% உயர்ந்திருக்கிறது. இதுவும் விலைவாசி உயர்வுகளுக்கு ஒரு முக்கிய காரணம் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? நம்பித்தான் ஆக வேண்டும். இது மறுக்க முடியாத உண்மை.
இது ஆண்டு வந்த அரசின் நிர்வாக திறமையின்மையும் குளறுபடியும் என்று வேண்டுமானால் சொல்லலாம், அல்லது அலட்சியமும் சமாளிப்பு என்று வேண்டுமானால் சொல்லலாம், அல்லது சுயநலமும் லெஞ்ச லாவண்யமும் என்று வேண்டுமானால் சொல்லலாம். அரசுகள் எல்லாம் நகர போக்குவரத்து ரயில்களுக்கும் உள்ளூர் பயணிகள் ரயில்களுக்கும் கொடுத்த முக்கியத்துவத்தில் பாதி கூட சரக்கு போக்குவரத்து ரயில்களுக்கு கொடுக்கவில்லை என்பதுதான் நிதர்சனம். ஏன் சரக்கு போக்குவரத்திற்கான எந்த திட்டமும் இவர்கள் செயல்படுத்தவில்லை, அதற்கான ஏன் திட்டங்களே வகுக்கவில்லை என்பதுதான் உண்மை. விளைவு சரக்கு போக்குவரத்து சிரமமான ஒன்றானதாகவும் செலவு அதிகமான ஒரு செயல்பாடாகவும் மாறிவிட்டது. அதனால் பொருட்களின் விலையேற்றத்திற்கு இதுவும் ஒரு மிகப்பெரிய காரணமாகவும் அமைந்தது. ரயில்வே துறையின் உள்கட்டமைப்புகள் பற்றி அரசுகள் கண்டுகொள்ளவே இல்லை. சரக்கு ரயிலுக்கும் பயணிகள் ரயிலுக்கும், ஏன் உள்ளூர் லோக்கல் ரயிலுக்கும் நகரங்களில் ஓடுகின்ற சிறு குறு ரயில்களுக்கு கூட ஒரே டிராக்கை பயன்படுத்தி சமாளிக்க முனைந்தார்கள் என்பதுதான் உண்மை. அதன் விளைவு பயணிகள் ரயில்கள் கடந்து செல்ல நாள் கணக்கில் ஆங்காங்கே சரக்கு ரயில்கள் காத்து கிடந்தன. இதுவே போக்குவரத்தின் செலவுகளை பன்மடங்கு கூட்டியது. ஒரு பொருளை 2 நாளில் சீரான வேகத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் போது ஆகும் எரிபொருள் வாடகை மற்ற செலவினங்களை கணக்கிட்டு அதே பொருளை அதே தூரம் என்றாலும் கூட 10 நாளில் கொண்டு வந்து சேர்க்கும் போது மற்ற செலவினங்களும் அதற்கான வாடகை என்று பல காரணங்களை எடுத்து பார்க்கும்போது ரயில்வே துறை வசூலிக்கும் தொகையை பன்மடங்கு அது கூட்டியிருந்தது. இதையெல்லாம் பொருட்களின் விலையின் மீது போட்டு மக்களின் தலையில் கட்டியது. அப்படி இருந்து கூட கால அளவை ஒருபோதும் நிச்சயிக்க முடியாத நிலையில் தான் இருந்தது. 5 நாளில் போய் சேருமா, 7 நாளில் போய் சேருமா, 10 நாளில் போய் சேருமா என்று ஒருபோதும் தெரியாது. இது சாலை போக்குவரத்தை வெகுவாக வளர்த்த காரணமாக அமைந்தது. ரயில்வேயை நம்புவதை விட வேறு ஏதாவது வழி பார்க்கலாம் என்றபோது சாலை போக்குவரத்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்தது. வருமானமும் ரயில்வே துறைக்கு குறைந்தது. இருந்தும் இன்றும் ரயில்வேயின் வருமானத்தில் 67.1% சரக்கு ரயில்கள் தான் ரயில்வே துறைக்கு ஈட்டிக் கொடுக்கிறது என்றால் நம்புங்கள். பயணிகள் ரயில்களிலிருந்து கிடைப்பது வெறும் 26.2% தான். சன்றி மற்றும் அதர் கோச்சுகள் மூலமாக கிடைக்கும் மாற்று வழியிலான வருமானம் என்பது 6.8% தான். இந்த அளவு ரயில்வே துறைக்கும் அரசுக்கும் பொருளீட்டிக் கொடுக்கும் இந்த சரக்கு ரயில்வே துறைக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்க வேண்டும்? ஆனால் பயணிகள் போக்குவரத்திற்கு கூட போதுமான திட்டங்களோ செயல்பாடுகளோ இல்லை என்றால் கூட அவற்றுக்கு கொடுத்ததில் பாதி அளவாவது சரக்கு போக்குவரத்திற்கான முக்கியத்துவத்தை கொடுத்திருந்தால் இப்போது சரக்கு போக்குவரத்து மிகப்பெரிய வளர்ச்சி கண்டிருக்கும். ஆனால் தற்போதுதான் சரக்கு போக்குவரத்திற்கென்று தனி பாதைகள் அமைக்கப்படுகிறது என்பதும் கவனிக்க வேண்டும். சரக்கு ரயில்களின் போக்குவரத்தை கூட்டி லாபத்தை அன்றே அதிகரித்திருந்தால் பயணிகள் போக்குவரத்தின் கட்டணத்தை எவ்வளவோ குறைத்து மக்களுக்கு கொடுத்திருக்க முடிந்திருக்கும். கூட்ட வேண்டிய அவசியம் கூட இருந்திருக்காது வருடா வருடம். இந்த சிந்தனையும் தோன்றலும் இல்லாமல் போனதால் தான் ரயில்வேயின் வருவாய் குறைந்தது என்றதும் மக்களும் சரக்கு போக்குவரத்திற்கு ரயிலை விட சாலை சரக்கு போக்குவரத்துகளை அதிகம் நம்பியதும் ஒரு காரணமாக அமைந்துவிட்டது. சாலை போக்குவரத்தில் செலவு அதிகரிக்கும் போது அந்த செலவை பொருளின் மீது போட்டு மக்களின் தலையில் கட்டவும் அவர்கள் தயங்கவில்லை. இதை புரிந்து கொண்டுதான் மத்திய அரசு இந்த பிரச்சனைக்கு முரண்பாட்டிற்கு எல்லாம் முடிவு கட்டுவதற்காக கொண்டு வந்த திட்டம் தான் DFC dedicated freight corridor. சுதந்திர இந்தியாவின் மிகப்பெரிய railway thittam என்று வேண்டுமானால் இதை சொல்லலாம். 2006 இந்த திட்டம் வகுக்கப்பட்டு இந்த திட்டத்தின் வரைவுரை கொடுக்கப்பட்டது. அப்போது மத்திய அரசு அந்த திட்டத்தின் வரைவையெல்லாம் பத்திரமாக வாங்கி அடைத்து வைத்துக் கொண்டது.
2013 தான் இதில் முதல் கான்ட்ராக்டை கொடுக்கப்பட்டது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த அளவு தாமதத்திற்கு காரணமாக அதன் முதிர்ந்த அதிகாரிகள் சொல்வது, DFCயில் 2006 திட்டமிடப்பட்டது என்றாலும் அரசின் நிர்வாக செயல்பாடுகள் மிக மிக மந்தமாகி இருந்தது. இதன் விளைவாக 2014 வரையிலான காலகட்டத்தில் சுமார் 80% நில கையகப்படுத்தல் மட்டுமே நடந்தது என்றும் மீதி பலவும் கிடப்பிலேயே கிடந்தது, வேறு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் சொல்கிறார்கள். இதிலும் சீனியர் பொருளாதார தலைமை அதிகாரி ஒருவரின் தகவல் படி சொல்லும்போது 2006 முதல் 2014 வரையிலான காலகட்டத்தில் சுமார் 8 வருடத்தில் வெறும் 4000 கோடி மட்டும்தான் இந்த திட்டத்திற்காக ஒதுக்கி இருப்பதாகவும் சொல்கிறார்கள். இதுவும் தாமதத்திற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைந்திருக்கிறது. 2014க்கு பிறகுதான், அதாவது 2014க்கு பிறகு 2024 அக்டோபர் வரையிலான கணக்குப்படி பார்த்தால் 94,000 கோடி இந்த திட்டத்திற்காக செலவிடப்பட்டுள்ளது. அதன் பொருள் 90% இந்த திட்டம் நிறைவு பெறும் நிலையில் உள்ளது. பல இடங்களில் நிறைவு பெற்று வருமானமும் ஈட்டிக் கொடுக்கிறது என்பது ஏற்கனவே குறிப்பிட்டோம். அதிலும் பல பகுதிகளிலும் செயல்பாட்டுக்கும் வந்துவிட்டது என்பதையும் குறிப்பிட்டிருந்தோம். DFC திட்டத்தில் 2 கோரிடோர்கள் தான் உருவாக்குகிறார்கள். அதில் ஒன்று ஈஸ்டர்ன் டெடிகேட்டட் ஃப்ரைட் கோரிடோர். இதன் மொத்த நீளம் 1873 கிலோமீட்டர். இது நிறைவு செய்யப்பட்டு செயல்பாட்டிற்கு வந்துள்ளது என்பதுதான் கவனிக்கத்தக்கது. பஞ்சாபின் லூதியானாவிலிருந்து கல்கட்டாவின் தன்குனி வரை அமைத்துள்ள இந்த கோரிடோர் பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால் என இந்தியாவின் 6 மாநிலத்தை இணைத்தபடி கடந்து செல்கிறது. அடுத்தது வெஸ்டர்ன் டெடிகேட்டட் ஃப்ரைட் கோரிடோர். 1504 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாதை இது நாட்டின் 5 மாநிலங்களை இணைத்தபடி ஹரியானா, ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ் வழியாக கடந்து செல்கிறது. இது உத்தரப்பிரதேசத்தின் தாத்ரி பகுதியில் துவங்கி மகாராஷ்டிராவின் மும்பையில் சென்று சேருவதற்குள் குஜராத்தின் முத்ரா, கட்லா போன்ற மிக முக்கியமான இந்தியாவின் துறைமுகத்தை இணைத்தபடி செல்வதுதான் இதன் சிறப்பு. கோரிடோர்கள் மூலம் இந்த கோரிடோர் மூலம் டெல்லியிலிருந்து நாட்டின் கிழக்கு பகுதியில் எந்த மூலையில் வேண்டுமானாலும் 24 மணி நேரத்தில் சரக்குகளை அனுப்ப முடியும். முன்பு இங்கு 3 முதல் 4 நாட்கள் தேவைப்பட்டது என்பதும் கவனிக்க வேண்டும். இந்த கோரிடோர் 93% முடிவடைந்ததாகவும் முழுமை பெற்ற இடங்களிலெல்லாம் சரக்கு ரயில்கள் ஓட துவங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்போது இந்த திட்டத்தின் கீழ் 325 ரயில்கள் தினந்தோறும் இந்த திட்டத்தின் கீழ் இயங்குகிறது. ஈஸ்டும் வெஸ்டும் கோரிடோர்கள் நிறைவு பெறும்போது இவற்றை இணைத்து செயல்படவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறுகிறார்கள். அதே நேரம் இந்த திட்டங்கள் நிறைவு பெற்றதும் இது முடிந்ததும் மத்திய அரசு கோல்டன் குவாட்ரிலேட்டரல் உருவாக்க காத்திருக்கிறார்கள். அதுதான் இந்தியாவின் மிக முக்கியமான பழமையான மெட்ரோ சிட்டிகளான மும்பை, டெல்லி, சென்னை, கல்கட்டா போன்ற 4 நகரங்களையும் இணைத்தபடி புதிய போக்குவரத்து, அதாவது ரயில்வே போக்குவரத்து பாதையை அமைக்க இருக்கிறது. இந்த 4 நகரங்களை இணைக்கும் பாதை வழிகளில் தான் ரயில்வே துறைக்கு தற்போது கூட 58% வருவாய் கிடைப்பதாகவும் சொல்கிறார்கள். அதனால் தான் மத்திய அரசு 3 கோரிடோர்கள் புதிதாக உருவாக்கப் போகிறார்கள் என்று சொல்கிறார்கள். அதாவது east west, north south, east coast.
இந்த மூன்றும் நடைமுறைப்படுத்தி செயல்பாட்டிற்கு வருமே ஆனால் ரயில்வே துறையில் சரக்கு போக்குவரத்தின் வேகமும் அளவும் அதிகரிக்கும். அதோடு இது ரயில்வே துறைக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக அமையும். அதே வேளையில் ரயில்வேயின் கன்ஜெக்ஷன் குறையும். இந்த மூன்று கோரிடோருக்குமாக சேர்த்து சுமார் 4300 கிலோமீட்டர் ரயில்வே பாதை அமைக்க வேண்டிய நிலைமை வரும் என்றும் கூறுகிறார்கள். அதற்காக சுமார் 2 லட்சம் கோடி செலவு வரும் என்றும் கணக்கு போடுகிறார்கள். இதில் முதல் கோரிடோரான ஈஸ்ட் வெஸ்ட் கோரிடோர் என்பது பெங்காலின் கசக்பூரிலிருந்து தொடங்கி தெனாலி வழியாக ஆந்திரா பிரதேசத்தில் சென்று சேர்கிறது. சுமார் 1115 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாதையில் தான் மிக முக்கியமான மினரல் தாது வளம் கொண்ட மாநிலங்களான பெங்காலையும் ஒடிசாவையும் எல்லாம் இணைத்தபடி செல்கிறது. இந்த பாதையில் கல்கரி, இரும்புத்தாது மற்றும் உரங்கள் போன்றவற்றுக்கான போக்குவரத்து வசதியை இது மிக எளிதாகவும் வேகமாகவும் மாற்றிவிடும் என்றும் கூறுகிறார்கள். இரண்டாவது ஈஸ்ட் வெஸ்ட் கோரிடோர் மகாராஷ்டிராவின் பல்கரிலிருந்து துவங்கி வெஸ்ட் பெங்காலின் ஆந்தர் வரை செல்லும் இதன் நீளமோ 2073 கிலோமீட்டர். நிலக்கரி, இரும்பு உற்பத்திக்கான இரும்பு தாதுக்கள், இரும்புகள் என பலவற்றுக்கும் இது பேர் உதவியாக இருக்கும் என்றும் கூறுகிறார்கள். இது மும்பையின் JND போர்ட்டுடனும் இணைக்கப்பட்டிருப்பதால் மிகப்பெரிய போக்குவரத்தில் ஏற்றுமதி இறக்குமதி வசதியை கூட்டும் என்றும் சொல்கிறார்கள். மூன்றாவது நார்த் சவுத் கோரிடோர். இது மத்திய பிரதேசத்தின் இட்ரஸில் இருந்து ஆந்திராவின் விஜயவாடா வரை நீளுகின்ற இந்த கோரிடோர் 975 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த பாதை நிலக்கரி, சிமெண்ட், உரங்கள், பெட்ரோலியம் உற்பத்திகள் மற்றும் பல கனிம போக்குவரத்திற்கும் இந்த பாதை பேர் உதவியாகவும் அவற்றை எளிமைப்படுத்துவதாகவும் அமையும் என்றும் கூறுகிறார்கள். இதெல்லாம் தேவையா என்ற ஒரு சலிப்பு வருகிறதா? இதெல்லாம் இவ்வளவு ரூபாய் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறதா என்று சலிப்பு வருகிறதா? பார்ப்போம். இந்திய சரக்கு போக்குவரத்தில் சுமார் 60% சாலை வழியாகத்தான் நடக்கிறது. 32% மட்டும்தான் ரயில் மூலமாக நடக்கிறது. இதில் 7.5% மட்டும்தான் நீர் போக்குவரத்தில் நடக்கிறது. சாலை வழியான சரக்கு போக்குவரத்திற்கு ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளவு செலவு தெரியுமா? 2 ரூபாய் 50 பைசா. அதே நேரம் ரயிலுக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா? ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் 1 ரூபாய் 50 பைசா தான் செலவாகிறது. சரி, இது ரெண்டும் தான் இப்படி என்றால் நீர்வழி போக்குவரத்து மூலம் நாம் பொருட்களை கொண்டு சென்றால் எவ்வளவு ஆகும் தெரியுமா? வெறும் 25 பைசா தான் ஒரு கிலோமீட்டருக்கு செலவாகும். அதனால் தான் மத்திய அரசு ரயில்வே போக்குவரத்திற்கும் நீர்வழி போக்குவரத்திற்கும் மிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. அவற்றை விரிவாக்கம் செய்யவும் முயல்கிறது. இந்தியாவின் தற்போதைய குறிக்கோள் ரயில்வே துறையின் சரக்கு போக்குவரத்து நாட்டின் 44% 2051க்குள் இருக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறது, நினைக்கிறது. அதெல்லாம் சரிதான். இந்த அளவு பணச்செலவெல்லாம் தேவையா? கடன் வாங்கி இலவசங்கள் கொடுப்பதை விட்டுவிட்டு கடன் வாங்கி இப்படியெல்லாம் முதலீடு செய்வது போல இப்படியெல்லாம் புதிய திட்டங்கள் எல்லாம் தேவையா என்று நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீர்களானால், எதிர்காலத்திற்கும் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கும் உள்நாட்டு உற்பத்தி என்பது மிக மிக அவசியம். அதற்கான தீவிர முயற்சியில் மத்திய அரசு இருக்கிறது. அதன் தீவிர முயற்சியின் பலனாகத்தான் நாட்டில் உள்நாட்டில் பல ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும் கூட வளர்ந்து கொண்டேதான் இந்தியாவின் பொருளாதாரம் இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஒருவரிடம் அதிகரித்தும் ஒருவரிடம் குறைவும் இருப்பதெல்லாம் உலகளாவிய பல பொருளாதார பிரச்சனைகளும் இதை பாதிக்கும் என்பதால் தான் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சி காணும் போது, நாட்டின் உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கும் போது அவற்றின் சரக்கு போக்குவரத்திற்கான வசதியும் அதிகமாக தேவைப்படுகிறது. இதற்காகத்தான் DFC உருவாக்கப்படுகிறது என்பது மத்திய அரசின் தொலைநோக்கு திட்டம் என்பதை மறந்துவிடக்கூடாது.
இந்த DFC உருவாக்குவதன் மூலம் லாஜிஸ்டிக் சேஞ்ச், அதாவது தளவாட செலவுகள் மிக வெகுவாக குறையும். தற்போதைய 15% செலவிலிருந்து சுமார் 8% இதன் செலவுகளை குறைக்க முடியும் என்றும் 2030க்குள் அது சாத்தியப்படும் என்றும் கூறுகிறார். தற்போது ஒரு ரயில் ஓட்டுநர் தனது பணி நேரத்தில், அதாவது 8 மணி நேரத்தில் 25 முதல் 30 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டி கிட்டத்தட்ட 150 முதல் 200 கிலோமீட்டர் வேகம் மட்டும்தான் கடக்கிறார். ஆனால் இந்த DFC வந்துவிட்டால் 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் என்பதால் 8 மணி நேரத்தில் 400லிருந்து 500 கிலோமீட்டர் கடக்க முடியும் என்பதும் உண்மை. இதன் மூலம் 18 முதல் 20 மணி நேரம் நமக்கு மிச்சப்படுத்த முடியும். அதோடு தனி சரக்கு ரயில் பாதை என்பதால் ரயில்வேயில் டிராபிக்குகள் குறையும். பயணிகள் ரயிலின் காத்திருப்புக்கும் காலதாமதத்திற்கும் தவிர்க்கப்படும். பயணிகள் ரயில்களின் வேகத்தை கூட்ட இயலும். இந்த DFC பாதையில் முழுவதும் எலக்ட்ரிக்கல் என்ஜின்கள் தான் என்பதால் கார்பன் சுற்றுச்சூழல் மாசுபடுதல் என்பது வெகுவாக குறையும். DFCயின் தனி பாதை, தனி பிளாட்ஃபார்ம், தனி நிர்வாக அமைப்பு என்று எல்லாம் தனித்தனி என்பதால் இதன் மூலம் ரயில்வேயில் புதிய அதிகமான வேலை வாய்ப்புகள் உருவாகும். புதிய போக்குவரத்தின் காரணமாக புதிய வியாபார வாய்ப்புகள், புதிய பாதை வழியாக புதிய பாதைகளின் இரு வாங்கிலும் பெரிய சரக்கு போக்குவரத்து பல வாய்ப்புகளை உருவாக்கும். உற்பத்தி செய்யும் பொருட்களை ஒரு இடத்தில் உற்பத்தி செய்து குறைந்த செலவில் பல இடங்களுக்கும் கொண்டு சென்று விற்க இயலும் என்பதால் உற்பத்தி செலவு குறைக்கப்படும் போது பொருட்களின் விலைகள் குறையும். எனவே குறைந்த விலையில் பொருட்கள் கிடைக்க வாய்ப்புகள் கூடும். போக்குவரத்து செலவுகள் வெகுவாக குறையும் என்பதோடு போக்குவரத்துகள் எளிதாகும் போது அதை ஒட்டி பல உற்பத்தி நிறுவனங்களும் இண்டஸ்ட்ரியல் மையங்களும் தொழில் நகரங்களும் இந்த பாதையினுடைய உருவாகும். பெரும்பாலும் மின்சார பாதைகள் என்பதால் எரிபொருளின் தேவைகள் குறையும். கச்சா எண்ணெயின் தேவை குறையும் என்பதோடு இறக்குமதி செய்யும் அளவையும் குறைக்கும் போது அந்நிய செலவாணி செலவழிவதும் குறையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எரிபொருள் காசு மிச்சப்படும் என்பதும் குறிக்க வேண்டும். எனவே நமது செலவினங்களும் குறையும் என்பதிலும் இதை கணக்கில் எடுக்க வேண்டும். ரயில்வேயின் பாதை பகுதிகளில் புதிய தொழில் நகரங்களும் தொழில் மையங்களும் உருவாகும் போது வியாபாரம் பல வழிகளிலும் வளர வழிவகுக்கும். ரயில்வேயின் வருமானம் பன்மடங்கு உயர்வதற்கும் இது வழிகோலும். இவையெல்லாம் வெகு தொலைவில் இல்லை, கற்பனையும் அல்ல. முதல் 2 காரிடோர்கள் நிறைவு பெறப் போகிறது தற்போது. இது இப்போது உங்களுக்கு வெகு விரைவில் கண்கூடாக தெரிய ஆரம்பிக்கும். DFC திட்டத்தின் ஆளுமை அல்லது அவற்றின் பயன் நமக்கு எந்த அளவுக்கு இருக்கும் என்பது உங்களுக்கு கண்முன்னே தெரியும். எனவே DFC thittam என்பது மிக அருமையான திட்டம் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். எங்களது பதிவுகள் பற்றிய உங்கள் கருத்துக்களே எங்கள் ஊட்டச்சத்து. திட்டுவதற்கும் தயங்க வேண்டாம், பாராட்டுவதற்கும் தயக்கம் வேண்டாம். உங்கள் உரிமை அது, எங்கள் ஊக்கம் அது. எனவே உங்கள் கருத்துக்களை மறவாமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.